வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க உளமுடன் அருளாசன் அருள் தந்தை வேதாத் மகரிசி அவர்களும் இறைநிலையும் எழுந்தொருளி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவி வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாள் காட்டி வரிகள் பிறர் குற்றத்தை பெருதிப்படுத்தாமையும் பொறுத்தலும் மறத்தலும் அமைதிக்கு வழிகளாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள் காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க இதற்கான கவிதை வரிகள் பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும் பிறருக்கும் நல்வாழ்வழித்து தானும் வாடும் பெற்றையே அறமாகும் நோன்பாகும் பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து என்பும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும் பிறர் துன்பம் துறைத்திற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க இன்னொரு பாடலில் ஏற்பின்றி தீயண்டா பவை இருப்பு இன்றே ஒரு துன்பம் வரா இறையமைப்பு வினை ஈர்ப்புகளின் பதிவாகும் எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம் வினைப்போக்கு மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும் ஏற்பு

அனைத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் இதுதான் இயறை உண்மை நம்முடைய ஜெனடிக்லியே எந்த மாதிரி ஒரு பதிவு இருக்குதோ அந்த பதிவுக்கு ஏற்றாறு போல நம்மளுடவ இருந்தும் அதே போல குடும்பம் சுற்றும் ஒரு உலகத்திலிருந்து வரக்கூடிய துன்பங்களை இந்த நுட்பத்தை தெரிந்து இந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்துக்கொண்டு நாம் வாழ்த்து காப்பு மூடமாக வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கடந்த பதிவுகளையும் நாம நீக்கிக் கொண்டு வாடும் காலத்துல அந்த இறைநிலையாக மாறி அந்த சுத்த வெளியாக வெளியோடு ஒன்றாக கலந்து கரைந்து உறைந்து நாம அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் ஒவ்வொரு மகான்களும் விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை நாம உணர்ச்சி நிலையில நாம வாழும்போது நம்முடைய பதிவுகள் அதிகமாகும் அந்த பதிவுகள் மூலமாக மேடும் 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 இந்த ஐவகையில நம்முடைய துன்பங்கள் அதிகப்படுத்திக் கொண்டே போகக்கூடிய ஒரு நிலை வாழ்க்கை இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்களிடையே இருக்கு அதை மாற்றி அமைப்பதற்காக தான் சுவாமிஜி நமக்கு இந்த மனவளக்களை வேதாத்திரியத்தை உலக சமுதாய சேவா சங்கத்தை கொடுத்திருக்கிறாங்க சுவாமி வாழ்த்து ஆர்டர்ல இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்கள் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று சொல்லி சொல்றான் அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய ஜெனட்டிக்ல உள்ள பதிவுக்கு ஏற்றாற் போல ஒரு அன்பர் நமக்கு துன்பம் கொடுத்து நம்முடைய பதிவை நீக்க வந்திருக்கிறாங்க இந்த பதிவை நீக்க வந்த அந்த மகான நாம அவர்களுக்கு எந்த சிரமமும் வந்துடக்கூடாது என்ற அளவுல நாம காப்பு வாழ்த்து அவர்களுக்கு கொடுத்து கொண்டே நம்ம வாட பழகி கொண்டா இதுதான் இறைத்தன்மை இதுதான் இரையொத்த தன்மையான அன்பும் கருணையும் கிருஷ்ண பரமாத்மா அவங்க அத்த குழந்தை பெற்றெடுக்கிறாங்க அந்த குழந்தை தான் சிசுபாலன் அந்த குழந்தை அவலட்சணமா பிறக்குது அவங்க சிவபக்தை தெய்வத்தை அவ்வளவு உருகி வழிபடுவாங்க அந்த தெய்வத்தை வழிபடும் போது அந்த அசரீரி சொல்லுது என்ன சொல்லுதுன்னா இந்த குழந்தை யார் தூக்குறாங்களோ அழகிய உருவம் வரும் அந்த நபரில தான் உன்னுடைய குழந்தைக்கு மரணம் என்று சொல்லி அசரீரி மறைஞ்சிருது அந்த குழந்தை அவளச்சனமா பிறந்திருக்கு எல்லார்கிட்டயும் புடிவாதமா தூக்க சொல்லி சொல்றாங்க வரவங்க அவ்வளவு பேத்துக்கிட்டையுமே கிருஷ்ண பரமாத்மா வர்றாரு கிருஷ்ணன் வரும்போது குடுக்கும் போது தூக்கம் மறுக்கிறா இல்ல நீ தூக்கிதான் உண்ணும் புடின்னு சொல்லும் போது அழகிய உருவம் வருது சிசுபாலனுக்கு அப்போ கதறி அழறாங்க கிருஷ்ணா நீயா என்னுடைய மகனை கொல்ல போற என்று அப்ப கிருஷ்ண பிரமாத்மா சொல்றாரு அரசர்களுக்கு மரண தண்டனை குற்றம் உன் மகன் நூறு குற்றம் செய்யற வரையில நான் மன்னிக்கிறேன் நூத்தி ஓராவது குற்றம் அவன் செய்யும் போது நான் அமைதியாக தான் இருப்பேன் என்னுடைய சுதர்சன சக்கரம் அவனை கொன்னுடும் என்று சொல்லி சொல்லும் போது அவங்க ஆறுதல் அடைகிறாங்க ஓரளவுக்கு இந்திரபிரசம் அந்த சபையில இன்னும் எவ்வளவு குத்து செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பாசிமணி மாலை மாதிரி போட்டு அவன் வச்சிருக்கிறான் அப்போ நிறைய குற்றங்கள் இருக்கு செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்துல துரியோதனோட சேர்ந்து ஒரு பெரிய அதர்மத்தை விளைவிக்கிறாங்க பரமாத்மா பொறுமையாவே பொறுமை காக்குறாங்க அப்போ சபையில இருந்த பாண்டவர்கள் இருந்து மற்ற எல்லாரும் அவன் மேல கோவப்படுறாங்க சிசுபாலன் மேல அந்த நூறு குற்றம் முடியுது அப்போ சுதர்சன் சக்கரம் அவனுடைய தலையை பொய்யுது நான் இதை ஏன் இங்கே உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டேன் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா கிருஷ்ணபெர்மாவத்தினுடைய தேர்தத்துல அர்ஜுனன் இருக்கு கிருஷ்ணபரமாத்மா தேரோட்டியாக இருக்கிறான பஞ்ச பாண்டவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க நாம இறைநிலையோடு தூய்மை செய்து கொண்டு இரண்டரை கலந்து வாழும்போது என்பது வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எல்லாமே சமமாக நோக்கக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு கிடைக்கும் அதுதான் தெய்வீக நிலை என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இதை புரிந்து வாழணுங்க நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளம்